பிரான்சின் குற்ற செயல்களில் ஈடுபட்டு நாடு கடத்தும் உத்தரவை பெற்ற வெளிநாட்டவர்கள் தொடர்பில் கடுமையான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் ஆலோசனை முன்வைத்துள்ளார். அதற்கமைய நாட்டை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிடும் அதனை கண்டுகொள்ளாத குற்றவாளிகளை பிரான்சிற்கு சொந்தமான தீவுகளில் சிறை வைப்பது தொடர்பில் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. கனடாவின் கடற்கரை தொலைவில் உள்ள பிரான்சிற்கு சொந்தமான தீவுகளில் குற்றவாளிகளை தடுத்து வைக்க வேண்டும் என ஜனாதிபதி வேட்பாளர் லாரோன் வுகி பரிந்துரைத்துள்ளார். பிரான்சில் குற்ற செயல்களில் ஈடுபட்டும் வெளிநாட்டவர்களை உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற்றும் சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்பட்டு வருகிறது. நாட்டுக்கு ஆபத்தானவர்கள் என கருதப்படும் அவர்கள் வழங்கப்பட்ட கால அவகாசத்திற்குள் நாட்டை விட்டு வெளியேறுவதில்லை. அவர்களால் நாட்டில் பல தடவைகள் பயங்கரவாத தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்நிலையில் தீவுகளில் சிறை வைக்கும் திட்டம் ஒன்றை லாரோன் ஃபுகி முன்மொழிந்துள்ளார். இந்த தீவானது பிரான்சில் நான்காயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அங்கு அதிகபட்சமாக ஐந்து பாகை செல்சியஸ் வெப்பம் மட்டுமே நிலவும். அதேவேளை அங்கு வருடத்தில் நூற்று நாற்பத்தி ஆறு நாட்கள் பனிப்பொழிவு பதிவாகின்றமை குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு சிறை வைப்பவர்கள் மீண்டும் பிரான்சுக்கு திரும்ப முடியாதவாறு சட்டம் இயற்ற வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் பழமைவாத வேட்பாளருக்கான போட்டியாளர்களில் லொரோன் வுகி ஒருவராக உள்ளார். அவர்களில் பலர் தீவிர வலதுசாரி தேசிய பேரணியை பிடிக்க குடியேற்றத்தில் கடுமையான நிலைப்பாட்டை எடுக்க போட்டியிடுவதாக கூறப்படுகிறது.